Hey friends, இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாங்க. அதாவது தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல வாரியம், மொத்தம் தமிழ்நாட்டில் பதினெட்டு வகையான நல வாரியங்கள் இருக்குது. இந்த unorganised workers welfare board சம்மந்தமான ஒரு சில முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க, மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இப்போது ஐடென்டி கார்டு வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு பேப்பரில் தான் நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போது நம்மளுக்கு ரேஷன் கார்டு எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு பிவிசி கார்டு வந்து கொடுக்குறாங்க. இது சம்மந்தமான தகவல் பார்க்கலாம். அண்ட் அடுத்ததாக இந்த பதினெட்டு வகையான நல வாரியத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தமிழ்நாடு அமைப்புசாரா தொழிலாளர் நல வாரியத்தில் அப்ளை பண்ணி மெம்பர் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது இது வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதை தெரியப்படுத்துறதுக்கான ஒரு வீடியோவாக இது இருக்க போகுது. அடுத்ததாக இந்த அமைப்புசாரா தொழிலாளர்கள் நல வாரியத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி ஐடென்டி கார்டு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ப்ரொசீஜர் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் பார்க்க போ பார்க்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது கடந்த டிசம்பர் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார இந்த வெப்சைட்டில் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே மெம்பராக இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய ஃபோட்டோ அப்லோட் பண்ணாங்க அப்படின்னா ரேஷன் கார்டு மாதிரியே நம்மளுக்கு பிவிசி இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் நல வாரிய அட்டையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நிறைய பேர் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டாங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறமா இந்த பிவிசி கார்டு வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். பட் இப்போ தான் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்த பிவிசி கார்டு கொடுத்துட்ருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஏற்கனவே இந்த அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டில் மெம்பராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு விரைவில் அந்த பிவிசி கார்டு கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு உடனடியாக வேணும் அப்படின்னா நீங்கள் நலவாரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நலவாரிய ஆஃபீஸை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இது கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்துக்கும் இப்போ டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, இப்போது இந்த அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டில் மொத்தம் எத்தனை வகையான நல வாரியங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு வகையான வெல்ஃபேர் போர்ட்ஸ் வந்து இருக்குது. அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ் கட்டுமான தொழிலாளர்கள், மேனுவல் ஒர்க்கர்ஸு டிரைவருக்கான நலவாரியம், வாஷர்மேன் துணி துவைக்கக்கூடியவர்களுக்கான நலவாரியம், hair dressers, tailor worker, handicraft பண்ணுறவங்க, ஃபார்ம் ட்ரீ ஒர்க்கர்ஸு, அதே மாதிரி ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்ட்லூம் கைத்தறி கைத்தறி நெசவாளர்களுக்கான நலவாரியம், தென் ஆர்டிஸ்ட் வெல்ஃபேர் போர்டு இருக்குது, பாட்ரி ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் போர்டு இருக்குது, domestic workers welfare board, power loom, அதுக்கப்புறம் street vending machine and shops establishment, இந்த மாதிரி நிறையா நலவாரியம் வந்து இருக்குது. இதில் மொத்தம் பதினெட்டு வகையான நலவாரியம் இருக்குது. உங்களுக்கு இந்த பேஜ் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நலவாரியத்துக்கு மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அன்ஆர்கனைஸ் ஒர்க்கர்ஸ்க்கான வெல்ஃபேர் போர்டு மூலமாக நீங்கள் ஐடென்டி கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போது Tamil Nadu construction workers welfare board வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் யார் யாரெல்லாம் வராங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு வகையான கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் இதில் வராங்க. ஸ்டோன் கல் உடைக்கிறவங்க, mason, carpenter, painter, road pipe worker, electrician, mechanic, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி மூணு வகையான கன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டகரி வந்து இருக்குது. ஸோ இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். மொத்தம் ஐம்பத்தி மூணு இருக்குது. அதே மாதிரி Tamil Nadu manual workers welfare board, அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய பதினாறு நலவாரியத்தில் எந்த மாதிரியான ஒர்க்லாம் இருக்கப்போ, எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களாம் அந்த கேட்டகரியில் வராங்க அப்படிங்கிறதும் தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குது. மார்க்கெட்டு, ஷாப்பு, அதாவது என்கேஜிங் இன் மேனுவல் லேபர். இப்போ நீங்கள் ஒரு டெய்லி தினக்கூலிக்கு வந்து போய் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து எலிஜிபிள், நலவாரி அட்டை வாங்கலாம். இந்த போட் ஒர்க் பண்ணுறவங்க, டிம்பர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, கயிறு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆட்டோமொபைல் ஷெட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, பப்பட் மே மேக்கர்ஸு, பப்பட் மேக்கர்ஸ்னால் அப்பளம் தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க. இந்த நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், coconut peeling, co cooking food, collection of forest product, cashew factories, cycle rickshaw driving, engineering works, இந்த மாதிரி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரிஸில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அந்த அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டில் தான் வருவாங்க. ஸோ நான் டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். பட் இந்த வீடியோவில் இந்த மாதிரி அன்ஆர்கனைஸ்ட் ஒர்க்கர் கேட்டகரியில் நம்ம ஐடி கார்டு வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத அதை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்துக்கலாம். இப்போது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் T N U W W B dot T N dot G O V dot I N, so இந்த வெப்சைட் தான் அது. இந்த வெப்சைட்டில் போயிட்டு இப்போ புதுசாக click here for new registration இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்ளிகனுடைய வயது வரம்பு பதினெட்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே தான் இருக்கணும், அதுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒர்க்கர்ஸ் நம்மளாவே போயிட்டு கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அல்லது இசேவை மையத்தில் போயிட்டு நம்ம டேட்டா கொடுத்தோம்னா அவங்களே கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போது என்னென்ன தேவை அப்படின்னா, யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பர் கண்டிப்பாக வேணும். மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதுக்கப்புறமா அவங்க ஒரு ஃபார்மேட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, அது எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட், தமிழ்நாடு கட்டுமானம் மற்றும் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல வாரியம். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு அந்த எந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கணும். ஒன்று வேலை அளிப்பவர்கள், எம்ப்ளாய்மெண்ட் எம்ப்ளாயர் கம்பெனிகிட்ட இருந்தோ, அல்லது பதிவு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகி, அல்லது விஏஓ, ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு, பதிவு பெற்ற ஒப்பந்ததாரர், அப்புறம் தொழிலாளர் துறை. ஸோ இவங்ககிட்டேருந்து யார்கிட்டயா ஒருத்தர்கிட்ட சீல் அண்ட் சிக்னேச்சர் வாங்கிட்டு இந்த ஃபார்ம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் அப்லோட் பண்ணி மேக்ஸிமம் வந்து ஒரு மாதம் தான் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பெர்மனன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக இஐடி கார்டு டவுன்லோட் பண்ணலாம். ஓகே, இப்போ ரினியூவல் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை ரினியூவல் பண்ணி வச்சுருக்கணும். ரினியூவல் பண்ணாம விட்டீங்க அப்படின்னா செல்லுபடி ஆகாது. ஸோ அதனால் ரினியூவல் வந்து பண்ணிக்கோங்க. இந்த நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட்ஸ், எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுதுன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட், இதுதான் அந்த எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டு. இந்த சர்டிஃபிகேட் வந்து வேணும்.
அடுத்ததாக எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட்டில் யாரெல்லாம் கையெழுத்து போடலாம்னா எம்ப்ளாயர் வேலை கொடுத்த நபர்கள், அப்புறம் ட்ரேட் யூனியனில் ரெஜிஸ்டர் பண்ண நபர்கள், ஒப்பந்ததாரர்கள், ஸோ இவங்க எல்லாருமே வந்து சைன் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஐடி கார்டு ஏதோ ஒன்று வேணும். உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸோ, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டோ, ஓட்டர் ஐடி கார்டு, ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஐடி கார்டு எது ஏதாவது ஒன்று கம்பல்சரி வேணும். அடுத்ததாக ரேஷன் கார்டு கம்பல்சரி வேணும். அப்புறம் எதனா ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும், அந்த அக்கௌண்ட்டுடைய பாஸ்புக் வேணும். அப்புறம் ஆதார் கார்டு வேணும். அப்புறம் யார் உங்களுக்கு நாமினி, இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இப்போ ஹஸ்பண்ட் அப்ளை பண்ணுறாங்கன்னா ஒய்ஃப் வந்து நாமினியாக கொடுத்துர்லாம். இப்போ ரினியூவல் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து வேணும்னா அதே தான், உங்களுக்கு அறுபது வயசு முடிய இருக்கணும். ரினியூவல் எப்போ நீங்கள் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த மாதம் உங்களுக்கு அஞ்சாவது வருஷம் முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதத்தினுடைய ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் ரினியூவலுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரினியூவலுக்கும் சரி, புதுசாக கார்டு அப்ளை பண்ணுறதுக்கும் சரி, எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. காசு யார்ட்டையும் நீங்கள் கொடுக்க தேவையில்ல. ஓகே, இப்போது எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மொத்தம் பதினெட்டு வகையான நலவாரியம் இருக்குது. அதில் கட்டுமான துறையில் வேலை செய்யக்கூடிய வேலையாட்களுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய பதினேழு வகையான நலவாரியத்துக்கு கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக ஒரு பெனிஃபிட் வந்து இருக்குது. இப்போ இதில் கட்டுமான துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த மாதிரியான பெனிஃபிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போது அவங்க அவங்களுடைய பசங்களோ பிள்ளைங்களுக்கோ வந்து வே மேரேஜ் ஆகுது அப்படின்னா ஃபேமிலி ஒன்லி டுவைஸ், ரெண்டு மேரேஜுக்கு மட்டும் அவங்களுடைய சன் ஆர் டாக்டர் அவங்களுக்கு வந்து மேல் அல்லது ஃபீமேல் யார் கல்யாணம் ஆனாலும் சரி இருபதாயிரரூவா கொடுப்பாங்க. அப்போ ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா ரெண்டு பசங்க கல்யாணம் ஆகுதுன்னா நாற்பதாயிரரூவா கொடுப்பாங்க. அப்புறம் மேட்டர்னிட்டி, மேட்டர்னிட்டிக்கு வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு குழந்தை குழந்தை பிறக்குது இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட் ரெண்டு குழந்தைக்கு பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் அபார்ட் ஆகுது இல்லை மிஸ்கேரேஜ் ஆகுது அப்படின்னா அதுக்கு வந்து மூவாயிரரூபா கொடுக்குறாங்க. கல்விக்கு எஜுகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவதுக்கு வந்து ஆயரூபா வந்து கொடுக்குறாங்க. அதே பத்தாவது ஒன்லி பெண் குழந்தைகளுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி நானூறு. லெவன்த் அண்டு டுவெல்த்து இதுக்கெலாம் வந்து பாருங்கள் அப்படியே அமௌண்ட் உங்களுக்கு வேரி ஆகுது. வெப்சைட்டுக்கான லிங்க்கு கொடுத்துருக்கேன், அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். டென்த்து பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறு, டுவெல்த்து பாஸ் ஆகிட்டாங்கன்னா மூவாயிரரூவா கொடுக்குறாங்க. தென் கிராஜுவேட் பட்டப்படிப்புக்கும் கொடுக்குறாங்க. மேற்படிப்புக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வந்து கொடுக்குறாங்க. மீன்ஸ் உங்களுக்கு நல வாரியத்தில் வந்து அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இது எதுவுமே நம்ம திருப்பி கட்ட தேவையில்லை, எல்லாமே இலவசமாக கொடுக்கக்கூடியது தான். தென் பென்ஷன் வந்து பாருங்கள், இந்த துறையில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, அறுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அறுபது வயசுக்கு மேலே ஆன ஒவ்வொரு நபருக்கும் ஆயிரரூபா மாதம் மாதம் பென்ஷன் தொகை கொடுக்குறாங்க. ஃபேமிலி பென்ஷன், இப்போ சப்போஸ் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்க அந்த நபர் இறந்துட்டாருன்னா அவங்களுடைய ஒய்ஃபோ அல்லது கணவருக்கோ வந்து ஐநூறுரூபா மாதம் மாதம் கொடுப்பாங்க. தென் முக்கியமாக ஆக்சிடென்டல் டெத்து, எதுனா ஒரு ஆக்சிடென்ட்னால இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்திற்கு ரெண்டு லட்ச ரூபா. இப்போ சைட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சைட்லேயே வந்து ஆக்சிடென்ட்னால இறந்துட்டாங்கன்னா குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். ஆக்சிடென்டல் டிசேபிலிட்டி, இப்போ எதனா ஒரு ஆக்சிடென்ட்னால கை கால் வந்து ஊனமுற்றாலோ செயலிழந்துட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க.
தென் இயற்கை மரணம் எய்திட்டாங்கன்னா ஐம்பதாயிரரூபா கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த இறுதி சடங்குக்கு வந்து ஐயாயிரரூபா கொடுப்பாங்க. ஹவுஸ் ஸ்கீம் ஸ்கீம் ஹவுசிங் ஸ்கீமில் நீங்கள் வீடு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நாலு லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இது யாருக்குன்னா கட்டுமான தொழிலாளருக்கு உண்டான ஃபெசிலிட்டி. அதுவே கட்டுமான தொழிலாளர்கள் தவிர மீதி இருக்கக்கூடிய பதினேழு வகையான நலவாரியத்துக்கு கீழே வரீங்க அப்படின்னா உங்களுக்கான தொகை இதுதான். மேரேஜுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய், மேட்டர்னிட்டிக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. கல்விக்கு வந்து இப்போ பன்னெண்டாவது பாஸ் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. மேற்படிப்புக்கு மா வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஹாஸ்டலுக்கு ஹாஸ்டல் ஃபீஸு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் அமௌண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த இந்த ஒரு ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு ஐடி கார்டு இருந்தால் தான் கிடைக்கும். ஸோ அதனால் இப்போ நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா உடனே வந்து அப்ளை பண்ணி ஐடி கார்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் பழைய ஐடி கார்டு தான் வச்சுருக்கீங்க, பேப்பரில் தான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு மாதிரி கிடக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு I D card, P V C I D card வாங்கி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.